தமிழக அரசியல் செயல்களை உற்று நோக்கி கொண்டிருக்கும் அனைத்து தமிழக மக்களுக்கும் எங்களது வணக்கங்கள்.
இந்த யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்போர்ட் செய்கிற மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பாலாஜி, தென் tamilnaduல நடந்த விஷயத்தை பற்றி பேசிட்டோம்.
ம். ம்.
அடுத்தது இந்த வாரம் நடந்த இன்னொரு நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ponmudi வழக்கில் வந்து சிறை, அவர் வந்து குற்றவாளின்னு நீதிமன்றம் அறிவிச்சிட்டாங்க.
ம். சரி. அறிவிச்சிட்டாங்க.
இது வந்து திமுகவில் வந்து செந்தில் பாலாஜி அவர்களை தொடர்ந்து இப்போ ரெண்டாவது ஜெயிலுக்கு போகிறவர் வந்து ponmudi அவர்கள்.
அடுத்து ரெண்டாவது அமைச்சர். ம். ரெண்டரை வருஷத்துல ரெண்டு பேர் போயிருக்கிறாங்க.
ரெண்டு இதுதான் வந்து
மீதி இருக்கிற ரெண்டரை வருஷத்துல நிறைய பேர் போவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கிறது.
ஆமாம், ஐடி விங் வந்து admk I T wing ஒரு ட்ரெண்டிங் போனது என்னென்னா, இரண்டு கைது இதுவே ஈராண்டு சாட்சின்ற சாதனைன்ட்டு ஏதோ ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
சாதனை. ஆ. ம்.
அந்த மாதிரி தான் போகுது. முதல்வரோட மௌனமும் வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் இல்லை, ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு சப்போர்ட்டாக இவர் வந்து நிரபராதி தான் அப்படின்னு அவங்க சைட்லேயும் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கூட இல்லை. அப்படின்னா வந்து இவங்களே ஒத்துக்கிறாங்க போல, ஆமாங்க நாங்கள் குற்றவாளி தாங்க.
குற்றவாளி ஆ என்னது எல்லாம் தவறு செய்திகள் மட்டும்தான். அதில் பழைய வழக்குகள் எடுத்து இந்த மாதிரி இருந்தால் நீதிமன்றம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க.
ஆமாம், இன்னொரு காமெடி என்னன்னா, ஆமாம் இன்னொரு காமெடி என்னன்னா, ரங்கராஜ் பாண்டே அவர் இன்டர்வியூவில் ponmudi ஒன்று பேசியிருப்பாரு, நாங்களாவது கம்மியாக ஆகுறோம் மற்றவங்களாம் அதிகமாக வாங்குறாங்கன்னு.
ஸோ அதை என்னன்னு போய் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆ.
அப்போ அன்னைக்கே அவர் ஒத்துருக்காரு. அதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு நியாயமான மனிதர் தான் போல.
அவருக்கு தெரியும் தெரியும் எல்லாமே தெரியும். ம்.
இருந்தாலும் சரி, தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட்டு தான் ஆகணும்.
அவர் வந்து ஒரு ப்ரொஃபஸர். அவர் அது ponmudi அவர்.
ப்ரொஃபஸர், ஆமாம், என்னதான் இருந்தாலும் தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட்டு தான் ஆகணும்.
ம்.
அதனால் இன்னைக்கு போயிட்டார் உள்ள. உள்ளே போல முப்பது நாள் அவகாசம் கொடுத்துருக்காங்க மேல்முறையீட்டுக்கு.
ம். ம்.
என்னதான் மேல்முறையீடு பண்ணாலுமே
தண்டனை வந்து உறுதி தான்.
ஆமாம்
அவரோட எம்எல்ஏ பரிவு ப எம் வந்து ரத்தாகிவிட்டது.
பதவி வந்து ஆமாம் தீர்ப்பு மட்டும்தான் நிறுத்தி வைப்பாங்க, தண்டனை வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும்.
ஸோ ம்.
ஒருவேளை அவர் வெளியே வேணால் சுதந்திரமாக சுத்த சுற்றலாமே தவிர இனி வந்து அவர் காரில் வந்து முடிந்தது தான் சொல்கிறாங்க.
அரசியல் வாழ்க்கை வந்து
ஏறத்தாழ ஒருவேளை அந்த ஜட்ஜ்மெண்ட் சீக்கிரமாக வந்தால் தொடரலாம், தொடரட்டும்.
ம்.
அதை வந்து நாம் அப்ஜெக்ட் பண்ணுற விருப்பம் இல்லை.
தொடரட்டும். தொடர்ந்தாலும் மக்களுக்கு நல்ல
இனியாவது நல்லது செய்யட்டும். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து அனைத்து தரப்பட்ட மக்களும் அவரை வந்து கொண்டாடுறாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் அந்த மாதிரி வந்து மக்கள் மத்தியில் பேசியிருக்காரு.
ம்.
ஓசின்னு ஆரம்பிச்சது. அதே மாதிரி சில இடத்துல போய் திமுக நிர்வாகிகளே வந்து அந்த பூத் கமிட்டியில் போய் ஆள் சேர்த்தியாச்சான்ட்டு அந்த ஸ்லிப்பை தூக்கி போடுவார் திமுக நிர்வாகி மேலேயே.
ம். ம். அதே போல் சட்டமன்றத்தில் வந்து கவர்னர் அதை வெளிநடப்பு செய்யும் போது ஐயோ போயா அப்படின்ற மாதிரி வெளியே சொன்னார்.
அப்படி ஆ ஆளுநர் ரவியை இதெல்லாம் வந்து அதான் இதெல்லாம் பார்த்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு ஒரு சாதாரண இளைஞர் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் அரசியலோ அப்படின்னு கற்றுக்கிற தவறான சுச்சுவேஷன் வந்துடும்.
ம். ம்.
நாம் வந்து அராஜகமாக இருக்கணும், ரூடாக இருக்கணும், எல்லார்கிட்டையும் ரூடாக பேசணும், இதுதான் வந்து அரசியல் அப்படின்னு தவறான உதாரணமாக ஆகிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
நீதிமன்றம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு கொட்டு வச்சிருக்கு திரும்பவும் திமுகவுக்கு. சரி, இது வந்து சரி சொல்லுங்கள்.
நீங்கள் இப்போ இந்த ஓசி பஸ் அப்படின்னு நீங்கள் சொன்ன உடனே ஒரு இது வருது இல்லைங்களா? இப்போது இந்த வெள்ள நிவாரண நிதியாக வந்து நிர்மலா சீதாராமனிடம் வந்து அந்த பணத்தை கேட்டாங்க இல்லைங்களா? எங்களுக்கு இவ்வளோ பணம் வேணும் அப்படின்னும் போது உதயநிதி என்ன சொன்னார்னா, நாங்கள் ஒன்றும் வந்து உங்கள் அப்பன் வீட்டு பணத்தை கேட்க கிடையாது, தமிழக வரி தமிழக மக்கள் வரி கட்டிய பணத்தை நாங்கள் எங்களோட நிவாரணத்துக்காக உங்களிடம் கேட்குறோம் அப்படின்னு சொன்னார் இல்லையா?
ஆமாம்
இப்போ அது எங்கே பொன்முடியோட ஒப்பிட முடியுதுன்னா ஓசி பஸ்ன்னு சொன்னார், புரியுதா இல்லையா?
ஆமாம்
ஓசி பஸ்னா உதயநிதி Stalin வந்து இப்போ இதுக்கு சொல்றாரு இல்லையா, உங்க அப்பா வீட்டு காசுன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இப்போ உதயநிதி Stalin பணத்தில் வந்து ஓசியா பஸ் கொடுக்குறீங்களா, ponmudi அவர்கள் காசுலேருந்து ஓசியா பஸ் கொடுக்குறீங்களா, இல்லை முதல்வர் Stalin அவர்கள் காசுலேருந்து கொடுக்குறீங்களா, இல்லை கௌதம் சிகாமணி காசுலேருந்து கொடுக்குறீங்களா?
ஆமாம், கௌதம சிகாமணின்னு முடிச்சிட்டிங்க.
ம்
கௌதம சிகாமணி மாதிரியே வந்து இடி வந்து இருக்குது போல். அடுத்த மாதம் முதல் வாரத்தில் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும், இவர் ஆஜராகணும்னு சொல்லியிருப்பாங்க போல்.
ம்
அதான் தொடர்ந்து வந்து விழுப்புரத்தில் ஒரு டிக்கெட் அவுட்டு.
தந்தையை தொடர்ந்து மகனும்
ஆமாம், இப்போ வந்து திமுக காரங்க மக்கள் கொண்டாடுறாங்க ஒரு பக்கம், அதிமுக காரங்க கொண்டாடுறாங்க ஒரு பக்கம். இந்த குற்ற குற்றவாளின்னு அறிவிச்சிட்டு அப்புறம்னு பார்த்தா திமுக காரங்களே இதை கொண்டாடுறாங்க.
அந்த அந்த மாவட்டத்தை சேர்ந்த திமுக.
சேர்ந்த திமுக காரங்களே. ஏன்னா வந்து இத்தனை வருஷம் அவங்க தான் இந்த மாவட்டத்தில் கட்டி ஆழ்ந்தாங்க.
ம்
இனியாவது அடுத்த தலைமுறையான யாருன்னா மக்கள் உள்ளே வருவாங்கன்னு அந்த திமுக காரங்களே கொண்டாடுறாங்க.
ம்
இனி வந்து முதல்வர் வந்து இன்னொன்று பண்ணியிருக்காரு, ponmudi அவர்கள் முதல்வரை சந்திச்சிருக்காரு.
அவரோட வீட்டில் வந்து சந்திச்சிருக்காரு.
ஆமாம், குற்றவாளின்னு அறிவிச்சதுக்கு முன்னாடி இது வந்து அரசியல் சாசன அமர்வுக்கு எதிரானது. ஏன்னு சொல்ல போனால் இது வந்து பதவி ஏற்கும் போதே முதல்வர் வந்து குற்றவாளியை சந்திக்க மாட்டார்.
ம்
ஏன்னா வந்து இன்னைக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை யார்கிட்ட இருக்குது?
tamilnadu அரசு கீழே இருக்குது.
டிவிஏசி வந்து ஆமாம், நாளைக்கு சாட்சி வந்து மாறுறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது.
ம்
அவங்க வந்து ச கோர்ட்டில் போய் வேறு மாதிரி சொல்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. முதல்வர் ஏன் வந்து மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி சின்ன சின்ன தவறை செய்கிறாருன்னு தெரியல. ஏன்னா வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்புலேயே வந்து சிறைக்கு போகும்போது அமைச்சர் இன்னும் தொடர்ந்துட்டே தான் இருக்காரு செந்தில் பாலாஜி அவர்கள்.
ம்
இதெல்லாம் வந்து கோர்ட்டே வந்து சொல்லிடுச்சு. ஜெயவர்தன் அவர்கள் தொடர்ந்த வழக்கில் கோர்ட்டே சொல்லிச்சு, அமைச்சர் இல்லாமல் இருந்தால் நல்லதுன்னு சொல்லுச்சு.
நல்லா சொல்லியிருக்காங்க. ஆனால் இவ ஆறு மாதங்களுக்கு மேற்பட்ட காலமே கூட இலாக்கா இல்லாத அமைச்சராகவே தொடர்ந்து நீடித்துக்கிட்டு வர்றாரு.
இன்னும் அமைச்சராகவே ம்
ஆனால் ஒரு ஒரு இப்போ அதிமுகலேருந்து வந்து ஒரு ஆறு மாதத்துலேயே மந்திரி ஆகக்கூடிய சூழ்நிலை அவருக்கு இருந்தது. ஆனால் அவ்வளோ வந்து கூட இன்னைக்கு ஜெயிலுக்கு போய் கூட ஆறு மாதம் ஆகி கூட தலைவரை வந்து ம மந்திரியாக வந்து அவரை
மந்திரிலே அவர் மேலே என்ன தனிப்பட்ட அப்படிப்பட்ட பாசம்னு தெரியல, பாச பிணைப்புன்னு தெரியல,
குடும்பத்தோட அதிகமாக ஒன்றிணைஞ்சிட்டாரா என்னன்னு தெரியல.
தெரியல. அதாவது இனியாவது வந்து அரசு இயந்திரத்தை வந்து க்ளீனாக வச்சுக்கணும்.
ம்
மக்களுக்கு நீங்கள் சேவை செய்கிறது வந்து ப்ரைமரியாக இருந்தாலுமே அவங்க சுற்றி இருக்க முதல்ல வந்து இருக்கிற ஆட்களையும் அவர் நிர்வாகத்தையும் க்ளீனாக வச்சுக்கிட்டா தான் வந்து அரசு மேலே இருக்க அதிருப்தி வந்து மக்களுக்கு வராது.
ம் வர வராது. அதே
ஆமாம், இனி வர அரசியல்வாதிகளும் வந்து மக்களும் வந்து அரசியலை வந்து நல்ல விரும்புவாங்க, நல்ல விதத்தில் எடுத்துகிட்டு போவாங்க.
அதிகமாக விரும்புவார்கள். ம் ம் இப்போ வந்து ponmudi அரஸ்ட்டை தொடர ponmudi அவர்கள் தண்டனையை வந்ததுக்கப்புறம் அவர் வந்து எம்எல்ஏவும் அமைச்சராகவும் நீடிக்க முடியாது.
ம். ஆமாம்,
அவர் வகித்து வந்த அந்த அந்த உயர்கல்வித்துறை வந்து பொறுப்பு வந்து யாரோ இலாக்கா வந்து மாற்றணும்.
ராஜகண்ணப்பன்
இப்போ வந்து அது யாருக்கு மாற்றி இருக்கிறாங்கன்னு அதை பற்றி சொல்லுங்க.
அது வந்து முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். இந்நாள் வந்து என்ன சொல்லனா,
ஆ வே- வேற துறையோட அமைச்சரா இருக்கிறாரு. ம்.
ஆமா, பிற்படுத்தோர் நலத்துறை அமைச்சராக இருக்கார் ராஜகண்ணப்பன்.
அவர் போக்குவரத்து துறையில அமைச்சரா இருக்கும் பொழுது ஏதோ ஒரு திட்டி அதனால அதே போல சென்னையில வந்து வேற ஒரு கலெக்ஷன் ஆபீஸ் வச்சிருந்தாரா அந்த
ஏற்கனவே வந்து ஜாதி பேர் சொல்லி திட்டியதால அது வந்து கலெக்ஷன், ஆமா, நிறைய இடத்துல வந்து லஞ்சம் பெறப்பட்டதா ஒரு தகவல் வந்தனால தான் வந்து இவரை மாத்தினதா ஒரு குற்றச்சாட்டு இருந்தது.
ம் இருக்கு தெரியா.
ஆமா,
குற்றச்சாட்டு பெற்ற நபருக்கே இன்னொரு துறை கூடுதலாக கொடுப்பதை விட திமுகல தொடர்ந்து ஐந்து முறை நான்கு ஐந்து முறை கூட தொடர்ந்து எம்எல்ஏவாக மட்டும் வகித்து கொண்டு வரக்கூடிய நிறைய எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க.
மூணு முறை நாலு முறை. ஆமா,
அவர்கள் யாரோ ஒருத்தருக்கு இந்த துறையை கொடுத்திருந்தாங்கன்னா அவர்கள் ரொம்ப அவங்களுக்கும் ஒரு ஊக்குவிக்கும் வகையில் இருந்திருக்கும்,
ஊக்குவிக்க வகையில் இருந்திருக்கும். அவங்களும் இன்னும் வேகமாக செஞ்சுருப்பாங்க.
வேகமா செஞ்சிருப்பாங்க.
ஆமாம், ஏன்னா வந்து திமுகவோட ஸ்ட்ரக்சர் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அவங்க அப்பா அமைச்சராக இருந்திருப்பாங்க, அவங்களுக்கே தான் இந்த முறை அமைச்சராக இருந்திருக்கும்.
ம்.
இல்லைன்னா வந்து அதிமுகலேருந்து வந்தவங்க, இந்த மாதிரி வந்து வேற கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் அமைச்சர் தரீங்க, அவங்கள வச்சு அழகு பார்க்குறீங்க.
ஆ. ம்.
ஏன் வந்து திமுகக்காக உழைத்தவர்களுக்கு மரியாதை தர மாட்டீங்கன்னு தெரியல.
அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஃபர்ஸ்ட் டைம் அந்த அமைச்சர் பட்டியல் விடும்போது விடுறது இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைக்குது இல்லையா? இப்ப செந்தில் பாலாஜி அண்ணன் போனாரு, உடனே தங்கம் தென்னரசு கொடுத்துட்டாங்க.
ஆமாம், இப்படி கொடுத்துருந்தா கூட, ஆமாம்.
ஸோ அதெல்லாம் இல்லாம ஏதோ ஒரு
ம் இப்போ ஒரு வேளை வந்து யாருக்கும் வேற யாருக்குன்னா கொடுத்துருந்தா கூட மக்கள் மத்தியில் அந்த அதிருப்தி கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
கம்மியாயிருக்கும்.
ஆமாம்
திருப்பி இது ஊழல் செய்யக்கூடிய ஒரே அமைச்சர்களுக்கே திருப்பி திருப்பி கொடுத்துட்டு வர காரணத்தினால.
ஆமாம், சரி விடுங்க. இனியாவது இந்த அரசு வந்து நல்ல ஆட்களுக்கு நல்ல பதவி தரணும். அதே மாதிரி முதல்வர் அவர்கள் வந்து மக்களுக்கான குறையை வந்து தீர்த்து வைக்கணும்னு கேட்டுக்கலாம்.
ம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.